மீண்டும் இலங்கையில் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, யாழ் பல்கலைக்கழக நிபுணரின் எச்சரிக்கை. வடக்கு, கிழக்கு, ஊவா, மத்திய, வடமத்திய, சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களுக்கு ஆறு ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு முதல் பனிரெண்டு ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வரை கனமானது முதல் மிக கனமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது என யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியற்துறை பேராசிரியர் மற்றும் தலைவர் நாகமுத்து பிரதீபராஜா குறிப்பிட்டுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள பதிவில் கடந்த இருபத்தி எட்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வங்காள விரிகுடாவில் இந்தோனேசியாவின் மேற்கு பகுதியில் தோன்றிய காற்று சுழற்சி தற்போது தாழ்வு நிலையாக வலுப்பெற்றுள்ளது. இக்காற்று சுழற்சிக்கு தேவையான மறைவெப்ப சக்தியின் பற்றாக்குறையால் இது எதிர்பார்த்த வேகத்தில் நகராமல் மிக மிக மெதுவாக நகர்ந்து நேற்று மாலை காற்றழுத்த தாழ்வு நிலையாக விருத்தி பெற்றுள்ளது. இது மேலும் மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து இலங்கைக்கு தெற்காக நகர்ந்து குமரிக்கடலை சென்றடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. காற்று சுழற்சி காற்றழுத்த தாழ்வு நிலையாக வலுப்பெற்றுள்ளது. இதன் காரணமாக வடக்கு, கிழக்கு, ஊவா, மத்திய, வடமத்திய, சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களுக்கு நாளை முதல் பனிரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை கனமானது முதல் மிக கனமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை மேற்குறிப்பிட்ட மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. மிக முக்கியமாக நாளை ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை வடக்கு, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களுக்கு மிக மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. அதேவேளை இக்கால பகுதியில் இலங்கையின் ஏனைய மாகாணங்களிலும் பரவலாக மிதமானது முதல் சற்று கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. தொடர்ச்சியாக மழை கிடைக்கும் என்பதனால் மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களின் பல பகுதிகளும் நிலச்சரிவு அனர்த்தங்கள் இடம்பெறக்கூடும். எனவே மக்கள் இது தொடர்பாக மிகவும் விழிப்பாக இருப்பது அவசியம். வடக்கு, கிழக்கு, மத்திய, வடமத்திய மாகாணங்களின் நீர்த்தேக்கங்களின் முகாமையாளர்கள் இந்த காற்றழுத்த தாழ்வு நிலையோடு தொடர்புடைய கனமழை நிகழ்வு தொடர்பாக அதிக கரிசனை கொள்வது விரும்பத்தக்கது. அதேவேளை இலங்கையின் வடக்கு, கிழக்கு, தென்கிழக்கு மற்றும் தெற்கு கடற்பிராந்தியங்கள் நாளை ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதனால் மீனவர்கள் கடலுக்கு செல்வதில் மிக அவதானமாக இருப்பது அவசியம். அதேவேளை கிழக்கு, தென்கிழக்கு கடற்பகுதிகளில் பல நாட்காலங்களில் ஆழ்கடல் மீன்பிடி நடவடிக்கைகளுக்காக சென்றுள்ளவர்களும் இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை தொடர்பில் அவதானமாக இருப்பது சிறந்தது என அறிவிக்கப்பட்டுள்ளது.